Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பொதுவாக டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தினசரி மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் அதன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி சந்திரனை வந்து தனகாரகன் குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் குருவானவர் செவ்வாயையும் பார்க்கிறாருங்க, லாபஸ்தானாதிபதியும் பார்க்கிறார். ஸோ இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வரும். அதனால உங்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. பணம் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகுன்னா ஆட்டோமேட்டிக்காக பல பிரச்சனைகளை உங்களால் வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு நடைபெறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்க எதிர்காலத்திற்காக, உங்களது குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக, குறிப்பாக சொல்லணும்னா உங்க பிள்ளைகளின் எதிர்காலம் ரொம்ப சூப்பராக அமைவதற்காக நீங்கள் நிறைய புதிய முயற்சிகளை செய்வீங்க. அது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே உங்க குழந்தைகளுக்காக யோசிங்க. உங்க பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமான முன்னேற்றத்தை உங்க பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக நாள் முழுக்க நீங்க ஆனந்தமாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க முடியுங்க. குடும்பத்துல அமைதி பெருகும். சண்டை சச்சரவுகளே இல்லாத அமைதியான குடும்ப வாழ்க்கையை இன்னைக்கு நீங்க பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. சில பால்ய நண்பர்கள், குழந்தை பருவ நண்பர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி சந்திக்கும் போது கூட அதன் மூலமாக கூட உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இது வரைக்கும் ஆர்வமே இல்லாமல் இருந்தா கூட இப்பொழுது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை மாணவர்களுக்கும் இருக்கிறது. கல்வியில் நல்ல உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது மிகச்சிறப்பான வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். உங்களது பண வரவுகள் காரணமாக உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனநிலை இயல்பாகவே பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன காரிய வெற்றிகள் கூட உங்களுக்கு நல்ல ஊக்கத்தையும் நல்ல தன்னம்பிக்கையும் கொண்டு வந்து தருங்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இன்னைக்கு தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். நாள் முழுக்க நிம்மதி நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்கள் அண்டை வீட்டார் முதல் கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் நீங்கள் நல்லா புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவர்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் போது உங்களுக்கு பலவிதமான கருத்து வேறுபாடுகளும் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மனஸ்தாபங்கள் பெரும்பாலானவை நீங்கிவிடும். ஃப்ரெண்ட்ஸ் கூட, ரிலேட்டிவ் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. திடீர்னு சில சொந்த பந்தங்கள் உங்கள் வீட்டுக்கு வருகை தருவாங்க. அப்படி அவங்க வருகை தருவதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. நீங்க முக்கியமாக இன்னைக்கு செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணணும். ஏன்னா நீங்க திட்டமிட்ட காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த ரிசல்ட் வேணும்னு நீங்க நினைச்சு ஒர்க் பண்றீங்களோ அந்த ரிசல்ட் கிடைப்பதற்காக தகுந்த பிளானை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அந்த திட்டத்தை நீங்க சரியாக செயல்படுத்தவும் முடியும். ஸோ ரெண்டுமே நீங்க கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா எதிர்பார்த்த காரியங்களை நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வெற்றிகள் கிடைத்து நிம்மதி பெறக்கூடிய அற்புதமான யோகமான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக அமைப்பெறுவீங்க. நீங்க செய்யக்கூடாது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை பத்தி, கடந்த காலத்தில் நடந்த சில சோகமான நினைவுகளை பற்றி நீங்க நினைவு கூறக்கூடாது நண்பர்களே. அந்த மாதிரி நீங்க வெறுப்பு காட்டக்கூடிய சில நினைவுகளை இன்னைக்கு கொண்டு வந்தீங்க மனசுல அப்படின்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் மூட் அப்செட் ஆகிருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சுட்டு நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போதுதான் உங்களுக்கு நல்ல சந்தோஷம் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்குங்க. நீண்ட காலமாக ரொம்ப நாளா வந்து வியாபார ரீதியாக உங்க பர்சனல் வாழ்க்கை ரீதியாக ஏதாவது பாக்கிகள் வந்து பழைய பாக்கிகள் வந்து வசூலாக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால் அந்த மாதிரி பழைய பாக்கிகள் எல்லாத்தையும் இப்பொழுது நீங்கள் வசூல் செய்து கொண்டு உங்க பண நிலைமையை வந்து நிதி நிலைமையை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பழைய பாக்கிகளை வசூல் செய்ய கொஞ்சம் ஃபோனாவது பண்ணி பாருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களை என்னென்ன வகையில சந்தோஷப்படுத்த முடியுமோ எல்லாத்தையுமே உங்க காதலர் உங்களுக்கு செய்து கொடுப்பாருங்க. அதனால காதல் வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நகைச்சுவை உணர்வும் காணப்படுதுங்க. அந்த நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்க எங்க போனீங்கனாலும் சரிங்க, அந்த சூழ்நிலையை வந்து இங்க பிரகாசமாக கலகலப்பாக மாற்றி விடுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்குங்க. சில ஆன்மீக தலைவர்கள் அல்லது குடும்ப மூத்த உறுப்பினர்கள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை தருவாருங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக நீங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டங்களை மறக்கக்கூடிய வகையில சிறப்பான ஒரு நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதனால இல்லற வாழ்க்கை நல்லற வாழ்க்கையாக உங்களுக்கு தித்திப்பாக அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அல்லது பழைய நண்பர்களே இருக்காங்க அப்படின்னா அவர்களை நீங்க சந்திக்கணும் நண்பர்களே. அப்படி சந்திப்பதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரும். பழைய நினைவுகள் உங்களுக்கு மீண்டும் ஞாபகத்தில் வரதுனால நல்ல உற்சாகமான மனநிலைக்கு நீங்க போவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், சந்தோஷமான ஒரு நாளுங்க. நாள் முழுக்க ஆனந்தமாக இருப்பீங்க. பண வரவுகள் பெருகும். செழிப்பான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்தலாங்க. இன்னொரு கலர் பிங்க் கலர் பயன்படுத்திக்கலாம், அதாவது இளஞ்சிவப்பு நிறம். ஸோ ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. ரெண்டு ஷேடுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் மனசுல வேற லெவலில் தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கூடக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. சிறுதொழில் செய்யணுங்கிற மாதிரியான சிந்தனைகளை உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகும். அது உங்களுக்கு இங்கே சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மகிழ்ச்சியில் உங்களுக்கு அதிகரிக்கும், மனசுல தன்னம்பிக்கை பெருகும் அற்புதமான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு நெருக்கமானவர்களை நன்றாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வர்றதுனால உங்களுக்கு சந்தோஷமான நல்ல சூழல் மிகுந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்க பிளான் பண்ணி என்ன காரியங்கள் பண்ணாலும் அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சும்மாவே இருக்காதீங்க. நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். ட்ரை பண்ணிட்டே இருங்க, முயற்சி செய்து கொண்டே இருங்கள். இன்றைய தினம் நிம்மதி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பொருளாதாரம் முன்னேற்றம் பெறுவது தொடர்பான நீங்க செயல்பாடுகள் முயற்சிகள் செய்யும் போதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்து சேருங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.